Vetri Duraisamy அவர்களோட உடலை கண்டுபிடிச்சி தரவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு saidai duraisamy அவர்கள் சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னது போலவே இப்ப அவங்களோட மகன் உடலை கண்டுபிடிச்சி தந்தவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருக்கார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சென்னை மாநகராட்சியின் முன்னாள் மேயரான saidai duraisamy அவர்களோட பையன் தான் vetri duraisamy. சமீபத்தில் இமாச்சல பிரதேசத்தை சுத்தி பார்க்க போகும்போது அங்க ஆக்சிடென்ட் ஏற்பட்டு அவரோட உடல் சட்லஜ் நதியில விழுந்துருச்சு. அவரோட உடல் தேடுவதற்காக தேசிய மீட்பு பணி, பேரிடர் மீட்பு பணி எல்லாருமே வந்து தொடர்ந்து தேடிட்டு இருந்தாங்க. நாலு நாட்களுக்கு மேலாகியும் அவரோட உடல் கிடைக்கல. இதனால saidai duraisamy அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, vetri duraisamy அவர்களோட உடலை கண்டுபிடிச்சு தரவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. இதனால அங்கிருந்த பலரும் அவரோட உடலை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தீவிர முனைப்போட ஈடுபட்டிருந்தாங்க. அந்த வகையில சுந்தர் நகர் டைவிங் யூனியன் சார்பில் நிறைய பேர் போயிட்டு அவரோட உடலை தேடி இருந்தாங்க. சட்லஜ் நதிக்கரையிலிருந்து கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கால்வாய்க்கு பக்கத்துல இவரோட உடல் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி மீட்டு கொண்டு வந்திருந்தாங்க. அவரோட உடல் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் saidai duraisamy அவர்கள் நேரடியாக சுந்தர் நகர் டைவிங் யூனியனுக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு. மேலும் தான் சொன்னது போலவே தங்களுக்கு அந்த அமௌண்ட்டை தந்துடுறேன் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. மேலும் vetri duraisamy அவர்களோட பாடி கிடைச்சதுக்கு அப்புறம் உடனடியாக இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு வச்சிட்டாங்க. அங்கே அவரோட உடல் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படும். போஸ்ட்மார்ட்டத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் வெளிவரும். அதாவது அவர் எப்படி இறந்தாரு, தண்ணி உள்ளே போனதுனால என்னென்ன ஆகியிருந்துச்சு, அண்ட் அவருக்கு வேற ஏதாவது இருந்துச்சா, இது மர்டரா, அப்படி இல்லைன்னா தண்ணிக்குள்ளே விழுந்ததுனால இவரால் மூச்சு விட முடியாமல் இறந்தாரா அப்படிங்கிற ஏகப்பட்ட கேள்விகளுக்கான விடை போஸ்ட்மார்ட்டத்தில் கிடைச்சிரும். அதை கிளியர் பண்ணாதான் அவரை விமானத்தின் மூலியமா சென்னைக்கு கொண்டு வர முடியும். அண்ட் அதற்கான ஃபார்மாலிட்டிஸ் போய்கிட்டு இருந்துச்சு. அண்ட் இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவரோட உடலை எம்பால்மிங் பண்ணுவாங்க. எம்பால்மிங்னா வேற ஒன்றும் இல்லை, அவரோட உடல் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாத்தையுமே வெளியே எடுத்துருவாங்க. ஏன் அப்படின்னா அதில் பாக்டீரியாஸ் இருக்கும், அது உடலை அழுக செஞ்சிரும். அப்படி செஞ்சால் விமானத்தில் ஏற்ற மாட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால உள்ளுக்குள்ளே இருக்க பார்ட்ஸ் எல்லாத்தையுமே வெளியே எடுத்துட்டு பாடி முழுக்க ஒரு சில ரசாயனங்களை ஊற்றி தைச்சிருவாங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் விமானத்தில் பாடியை ஏற்றுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, அயோத்தி படத்தில் அந்த அம்மாவுக்கு பண்ணுவாங்க இல்லையா, எக்ஸாக்டாக அதே தான் vetri duraisamy அவர்களுக்கு பண்ண போகிறாங்க. இது முடிச்சதுக்கப்புறம் அவரோட உடலை விமானத்தில் ஏற்றி சென்னைக்கு கொண்டு வர போகிறாங்க. தியாகராய நகரில் உள்ள அவரோட வீட்டில் பொதுமக்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்களோட அஞ்சலிக்காக வைக்க போறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு. இமாச்சல பிரதேசத்துக்கு சுற்றுலாவுக்காக போனவர் அங்கே ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போகி கிட்டத்தட்ட எட்டு நாள் பாடியை தேடி அதுக்கப்புறம் இன்னைக்கு சென்னை வருது அப்படிங்கிற ஒரு நியூஸ் இன்னைக்கு சோசியல் மீடியா முழுக்கவே ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. மேலும் சுற்றுலாவுக்காக சென்றவருக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விட்டதே அப்படிங்கிற ஒரு வருத்தம் எல்லோருக்குமே இருக்கு. நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.